சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், சமீப காலங்களில் இஸ்ரேல், கமாஸ் மற்றும் அமைப்பினருக்கு இடையிலான யுத்தம் மிகப்பெரிய அளவிலான பேசுபொருளாகியுள்ளது. இதற்கு முக்கிய காரணம் கமாஸ் தலைவர் இஸ்மாயில் கனியே ஈரானில் வைத்து கொல்லப்பட்டமையினால் ஈரான் இஸ்ரேல் போரில் நேரடியாக தலையிட்டுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, ஈரானுடன் இணைந்து கிஸ்புல்லா மற்றும் ஏமன் ஹூதிகள் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் மத்திய கிழக்கே பதற்றத்தின் உச்சியில் உள்ளது. இதன் காரணமாக கொண்டு மூன்றாம் உலக போர் தொடங்கப் போவதாக சர்வதேச வல்லுநர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். லெபனான், இஸ்ரேல், ஈரான் போன்ற நாடுகளில் உள்ள தங்களது மக்களை உலக நாடுகள் அனைத்தும் திரும்பி அழைத்துக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் அமெரிக்க படைகள் ஏமனில் ஹவுதிகளின் ஆளில்லா விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளை அழித்துள்ளதாக தெரிவித்துள்ளன. ஜெர்மனில் கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளில் 2 ஹவுதி ஆளில்லா விமானங்கள், ஒரு தரை கட்டுப்பாட்டு நிலையம் மற்றும் 3 கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகளை தனது படைகள் வெற்றிகரமாக அழித்ததாக அமெரிக்க ராணுவத்தின் மத்திய கட்டளை தெரிவித்துள்ளது. குறித்த இந்த தாக்குதல் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. முன்னதாக ஜேமன் கடற்கரையில் ஒரு கொள்கலன் மற்றும் 2 அமெரிக்க போர்க்கப்பல்கள் மீது ஹவுதிகள் தாக்கியதாக கூறினர். ஆனால் கப்பல் நிறுவனமும் ஒரு அமெரிக்க அதிகாரியும் அந்த அறிக்கைகளை மறுத்துள்ளனர். அதாவது செங்கடலில் ஒரு கொள்கலன் கப்பலையும் ஏடன் வளைகுடாவில் 2 அமெரிக்க நாசகார கப்பல்களையும் ஆளில்லா விமானம் மற்றும் ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாக ஹவுதிகளின் கூற்றுக்களை மறுப்பதாகவும் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் கான்ஷிப் ஓனோ என அடையாளம் காணப்பட்ட கப்பல் தாக்கப்படவில்லை என்று கப்பலின் நிர்வாகம் ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்துள்ளது. கப்பலும் அதன் பணியாளர்களும் பாதுகாப்பாக உள்ளனர் மற்றும் அதன் செயல்பாடுகளை பாதிக்கும் எந்த சம்பவமும் இல்லை என்று ஏதென்ஸை தளமாக கொண்டு கான்ஷிப் நிர்வாகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அமெரிக்க அதிகாரி ஒருவர் ராய்டர்ஸிடம் கூறுகையில், அமெரிக்க நாசகார கப்பல்களான கோல் மற்றும் லாபுன் மீது ஹவுதிகள் தாக்குதல் நடத்தியதை உறுதிப்படுத்தும் தரவுகளோ அல்லது தகவலோ இல்லை என்று தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் காசா பகுதியில் போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் ஒப்புக்கொண்டால் இஸ்மாயில் கனியை படுகொலை செய்யப்படுவதற்கு பதிலடி கொடுக்கும் தாக்குதலை ஈரான் நிறுத்தக்கூடுமா என்று அல் ஜசீரா செய்தி நிறுவனத்தின் கேள்விக்கு ஐநாவுக்கான ஈரானிய தூதுக்குழு பதிலளித்துள்ளது. அதன்படி ஐநாவுக்கான ஈரானிய தூதுக்குழுவின் பதிலாக, நாங்கள் ஒரே நேரத்தில் 2 முன்னுரிமைகளை பின்பற்றியுள்ளோம். முதலில் காசாவில் நீடித்த போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துதல், மேலும் இந்த பிரதேசத்திலிருந்து ஆக்கிரமிப்பாளர்களை திரும்ப பெறுதல். இரண்டாவதாக தியாகி கனியேவின் படுகொலைக்காக ஆக்கிரமிப்பாளர்களை தண்டிப்பது, இஸ்ரேலிய ஆட்சியின் பயங்கரவாத ஆக்கிரமிப்புகள் மீண்டும் நிகழாமல் தடுப்பது மற்றும் சியோனிஸ்டுகள் அத்தகைய பாதையில் இறங்குவதற்கு வருத்தப்பட வைப்பது என்று தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் இஸ்ரேலுக்கு தக்க பாடம் புகட்டாமல் ஈரான் தனது பதிலடி நடவடிக்கைகளை நிறுத்தாது என்பது தெளிவாக தெரிகின்றது.
அடுத்து பிரெஞ்சு ஜனாதிபதி இம்மானுவேல் மெக்ரோன் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிடம் மத்திய கிழக்கில் பழி வாங்கும் சுழற்சியை தவிர்க்க வேண்டும் என்று அவரது அலுவலகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் லெபனான் எல்லையில் பதட்டங்கள் அதிகரித்து வருவதால் பிராந்திய வெடிப்பை தடுக்க ஒவ்வொரு முயற்சியும் எடுக்கப்பட வேண்டும் என்று பிரெஞ்சு தலைவர் தெரிவித்துள்ளார். மேலும் இரு நாடுகளுக்கு இடையேயான போர் முழு பிராந்தியத்திற்கும் அழிவுகரமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று வலியுறுத்தினார். பிரான்சுக்கான முழுமையான முன்னுரிமை காசாவில் போர் நிறுத்தத்தின் உடனடி சாதனை, அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிப்பது மற்றும் அங்குள்ள மக்களுக்கு பாரிய மற்றும் தடையின்றி மனிதாபிமான உதவிகளை வழங்குவது என்றும் மெக்ரோன் நெதன்யாகுவிற்கு நினைவூட்டினார் என அந்த அறிக்கை மேலும் தெரிவித்துள்ளது. இதேவேளை கிழக்கு ஜெருசலேம் உட்பட ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இடம்பெயர்ந்த பாலஸ்தீனர்களின் எண்ணிக்கை கடந்த 10 மாதங்களுடன் ஒப்பிடுகையில் அக்டோபர் 7ஆம் தேதிக்கு பிறகு இரு மடங்காக அதிகரித்து உள்ளது என்று ஐநாவின் மனிதாபிமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. கடந்த 10 மாதங்களில் 3070 பாலஸ்தீனியர்கள் இடிப்புகள், இஸ்ரேலிய குடியேற்ற வன்முறை மற்றும் நில அபகரிப்பு காரணமாக தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். ஆனால் முந்தைய காலகட்டத்தில் 1252 பேர் மட்டுமே இறந்தனர் என்று OCHA தெரிவித்துள்ளது. முக்கியமாக துல்கரை மற்றும் ஜெனினில் இஸ்ரேலிய ராணுவ தாக்குதல்களின் போது அக்டோபர் 7 முதல் மேற்கு கரையில் உள்ள சுமார் 1,81,000 மக்கள் இடிப்புகள், சாலைகள், நீர் மற்றும் சுகாதார வசதிகள் மற்றும் பிற பொது உள்கட்டமைப்புகளின் அழிவுகளால் குறைந்தது ஒரு முறையாவது பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று நிறுவனம் மேலும் தெரிவித்துள்ளது. இதேவேளை சர்வதேச சட்டத்தை அப்பட்டமாக மீறும் வகையில் முற்றுகையிடப்பட்டு காசா பகுதியில் கொடூரமான இனப்படுகொலையை போர் தொடங்கியதிலிருந்து 166 ஆண் மற்றும் பெண் பாலஸ்தீன ஊடகவியலாளர்களை இஸ்ரேலிய படைகள் கொன்றுள்ளன. அடுத்து காசா பகுதியில் குழந்தைகளிடையே போலியோ நோய் அதிகம் பரவி வருவதால் 6 லட்சம் குழந்தைகளுக்கு போலியோ தடுப்பூசி போடுவதை WHO நோக்கமாக கொண்டுள்ளது. இதன்படி உலக சுகாதார அமைப்பின் பொதுச் செயலாளர் டெட்ரோஸ் அதானோம் கெப்ரேயஸ் காசா பகுதிக்கு தனது நிறுவனம் 1 மில்லியனுக்கும் அதிகமான போலியோ தடுப்பூசிகளை அனுப்புகிறது என்று தெரிவித்துள்ளார். 8 வயதுக்கு உட்பட்ட சுமார் 6 லட்சம் குழந்தைகளுக்கு வரும் வாரங்களில் தடுப்பூசிகள் வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். காசாவில் உள்ள கழிவுநீர் போலியோவை கண்டறிவது வைரஸ் சமூகத்தில் பரவி தடுப்பூசி போடப்படாத குழந்தைகளை ஆபத்தில் ஆழ்த்துகிறது என்பதற்கான அறிகுறியாகும் என்று WHO தலைவர் எக்ஸில் பதிவிட்டுள்ளார். இந்த சிக்கலான செயல்பாடுகளை பாதுகாப்பாகவும் திறம்பட செய்யவும் சுகாதார பணிப்பாளர்கள் மற்றும் மருத்துவ உபகரணங்களுக்கான முழுமையான இயக்க சுதந்திரம் எங்களுக்கு தேவை என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மேலும் காசாவில் உள்ள குழந்தைகளை போலியோவிலிருந்து பாதுகாக்க போர் நிறுத்தம் அல்லது தடுப்பூசி பிரச்சாரங்களை தயாரித்து வழங்கும் போது குறைந்தபட்சம் அமைதியான நாட்கள் தேவை என்றும் தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேலுக்கு எதிரான தென்னாப்பிரிக்காவின் இனப்படுகொலை வழக்கில் சேருமாறு துருக்கி சர்வதேச நீதிமன்றத்தில் முறையான கோரிக்கையை தாக்கல் செய்துள்ளதாக துருக்கியின் அரசு செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. நெதர்லாந்திற்கான துருக்கியின் தூதர் ஹேக்கில் உள்ள ஐநா நீதிமன்றத்தில் தலையீடு குறித்து பிரகடனத்தை சமர்ப்பித்துள்ளதாக அனடோலு செய்தி வெளியிட்டுள்ளது. காசாவில் இஸ்ரேலின் நடவடிக்கைகளை கடுமையாக விமர்சிப்பவர்களில் ஒன்றான துருக்கி இந்த வழக்கில் பங்கேற்க முற்படும் சமீபத்திய நாடாக மாறியுள்ளது. துருக்கி ஜனாதிபதி ரெசெப் தய்யிப் எர்டோகன் இஸ்ரேலை இனப்படுகொலை என்று குற்றம் சாட்டினார். சர்வதேச நீதிமன்றங்களில் தண்டிக்கப்பட வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார் மற்றும் இஸ்ரேலை ஆதரிப்பதற்காக மேற்கத்திய நாடுகளை விமர்சித்தார். இனப்படுகொலை குற்றச்சாட்டுகளை இஸ்ரேல் கடுமையாக நிராகரித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.